அவதூறு பரப்பியவர் அதிரடியாக கைது. ஐயா ஆர் எஸ் பாரதி கைதா நீங்க அதிர்ச்சி ஆனீங்கன்னா இல்ல, சாட்டை துரைமுருகன் கைது. எதற்காக கைது? ஐயா கலைஞரை குறித்து அவதூறாக பேசியதற்காக கைது. எத்தகைய வழக்கு? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சாதி பெற சொல்லி பேசினதற்காக எஸ்சி எஸ்டி ஆக்டின் கீழே பல பிரிவுகளின் கீழ் வழக்கு. உண்மையில் என்ன நடந்தது, என்ன பிரச்சனை, இதை பத்தி தான் இன்னைக்கு விலாவரியா பேச போறோம். அதற்கு முன்பு உங்கள் கருத்து என்ன? இந்த கைது நியாயமான கைதா இல்ல அரசியல் பழிவாங்கும் கைதா? உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர், நாடறிந்த நல்ல பேச்சாளர், யூடியூபர். நடைபெற்று முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தீவிரமாக பரப்புரை செய்த போது ஒரு மேடையில ஏறுறாரு. அங்கு ஒரு பாடலை பாடுறாருங்க. அந்த பாடலின் வரிகள் தான் இன்னைக்கு பிரச்சனையாயிருக்கு. இந்த பாடல் உண்மையிலேயே இதனுடைய வேர் என்பது திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆணிவேர்களில் ஒருவராக இருந்த காந்த குரலோ நாகூர் அனிஃபா அவர்களின் பாடிய உலக பிரசித்தி பெற்ற ஒரு பாடல். கள்ளக்குடி தந்த கருணாநிதி வாழ்கவே என்று அடித்தொண்டையிலிருந்து நாகூர் அனிஃபா ஒரு பாடல் பாடார். உண்மையிலே திமுகவுக்கு அது ஒரு தேசிய கீதம் மாதிரிங்க. டால்மியாபுரம்ன்ற பேர் ஏன்டா வைக்கிறீங்க, கள்ளக்குடியின் பேரை மாத்து என்று தமிழ்ல பேர் வைக்கிறதுக்காக தண்டவாளத்துல போய் தலையை வச்சார் கலைஞர். அதை பாராட்டி சீராட்டி அதை அடிப்படையாக கருவாக்கி உருவாக்கிய பாடல் தான் கள்ளக்குடி தந்த கருணாநிதி வாழ்கவே. ஆனா இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நாள்லயே அதே நாகூர் அனிஃபா குரல்லையே இந்த பாடலை ஸ்பூஃப் பண்ணி அவர் மீது இருந்த விமர்சனங்களை எல்லாம் அப்படியே வரிசையா அடுக்கி அப்படியே இம்மி பெசகாம அவருக்கு எதிரான ஒரு பாடலா உருவாக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மேடைகள்ல, ஸ்பீக்கர்கள்ல, கூட்டங்கள்ல, பொதுக்கூட்டங்கள்ல பல இடங்கள்ல மீண்டும் மீண்டும் போடப்பட்ட பாடல், ஒலித்த ஒரு பாடல். அதை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கோடிட்டு காமிச்சார் சாட்டை துரைமுருகன். இப்ப இந்த பாட்டை அவரா பாடல, அவரு கம்போஸ் பண்ணல, அவரு லிரிக்ஸ் எழுதல, அவரு ஒரு ஆடியோ லான்ச் வைக்கல. ஆடியோ லான்ச் வச்சு எந்த சிடி பிளேயர்லையும் போட முடியாத ஒரு பெரிய சிடி அப்படி ரிப்பன் கட் பண்ணி கை தட்டுவாங்களே அது மாதிரிலாம் பண்ணல. அதிமுக மேடையில திமுக விமர்சித்து காலங்காலமாக சொல்லப்பட்ட ஒரு பாடலை கோட் பண்ணி காட்டியிருக்கிறார். இருந்தாலும் அவர் மீது அதிரடி கைது. அப்ப என்னதான் பிரச்சனை? போலீஸ் தரப்புல ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்களே, இருங்க நாம எதுக்கு சொல்லிட்டு அதை அப்படியே வாசிச்சிருவோம். போலீஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய சைட்ல சொன்னதை அப்படியே ஒரு வார்த்தை பேசகாம நம்ம வாசிச்சிருவோம். திருச்சிராப்பள்ளி மாவட்ட காவல்துறையினுடைய பத்திரிகை செய்திங்க, போலீஸ் சொல்றது இது. இணைய தேதி போட்டுக்கங்க, பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திரு ஏ கே அருண் என்பவர், அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. ஏ கே அருண் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் கொடுத்த புகாரின்படி கடந்த எட்டாம் தேதி விழுப்புரம் மாவட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் என்பவர் பேசிய வீடியோவை சமூக வலைதளத்தில் எட்டாம் தேதி அப்லோட் பண்ணியிருக்கார். விக்கிரவாண்டியில பேசிட்டார், அதை வீடியோவா எடுத்து அவருடைய யூடியூப் சேனல் சாட்டை சேனல்லே அப்லோட் பண்ணிட்டார். அந்த லிங்கையும் போட்டிருக்கிறாங்க.
இறுதி கட்ட பரப்புரை ஓரத்தூர் பொதுக்கூட்டம் என்ற தலைப்பில் பதிவேற்றம் செய்துள்ளனர் என்றும், மேற்படி வீடியோவில் சண்டாளா என்ற பட்டியல் இன சாதியை குறிப்பிட்டு இழிவுபடுத்தும் விதமாக பொதுவெளியில் பேசியுள்ளார் என்றும், மேலும் கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக புதைத்திட்ட கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி என்று பேசியுள்ளார் என்றும், பொது இடத்தில் இவ்வாறு பட்டியலினத்தவரை, அது வந்து ஒரு சமூகத்தினுடைய வார்த்தை, அது ஒரு சாதியினுடைய வார்த்தை, பொது இடத்தில் இவ்வாறு பட்டியலினத்தவரை உள்நோக்கத்துடன் இழிவுபடுத்தும் விதமாகவும் அவமானப்படுத்தும் விதமாகவும் பேசியுள்ளார். இவ்வாறான அவரின் செயல் மற்றும் பேச்சு சாதி ரீதியாக பட்டியலினத்தவருக்கும் மற்ற சமூகத்திற்கும் இடையே சாதி மோதலை உருவாக்கும் விதமாகவும், மேலும் மறைந்த ஒரு கட்சி தலைவரை இழிவுபடுத்தி பேசி மற்ற கட்சிகளிடையே பிரச்சனையை உண்டாக்கி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் விதத்தில் அமைகிறது. எனவே மேற்படி சாட்டை துரைமுருகன் என்பவர் மீது சட்டப்படி நடவடிக்கைக்கும்படி மேற்படி புகார்தாரர் பத்தாம் தேதி புகார் கொடுத்தார். அடே அப்பா, புல் ஸ்டாப்பே இல்லாம எவ்வளோ பெரிய லைனு. அது வந்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்குது. இன்னொரு கட்சி தலைவரை பத்தி பேசினதால மற்ற கட்சிகளிடையே சமூக ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது, சாதியை குறிப்பிடுது, அதனால ஒரு சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுத்துது. சாட்டை துரைமுருகன் மேடையில ஒரு வாட்டி பாடின அந்த ஒரு பாட்டால இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. பத்தாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. பதினொன்றாம் தேதி கேஸை போட்டு விக்கிரவாண்டியில பேசுனதுக்கு தென்காசியில போய் கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இதாங்க நடந்தது. உண்மையிலேயே ஒரு சாதி பேரை சொல்லி பேசுவது சரியான விஷயம் கிடையாதுங்க, அது வந்து தவிர்க்கவே முடியாது. ஆனா இந்த குறிப்பிட்ட வார்த்தையை பயன்படுத்துறவர்கள் மீதெல்லாம் அதிரடி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். யாருன்னா மதிப்பிற்குரிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களே பயன்படுத்தியிருக்கிறார். அவருடைய சோசியல் மீடியால பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்து இருபத்தி இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அவர் சொல்றார், இதே வார்த்தையை சொல்றார், அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகின்ற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்காது. கலைஞர் கருணாநிதி ஐயா அவருடைய சோசியல் மீடியா பேஜ்ல இதே வார்த்தை பயன்படுத்துறாரு, சண்டாளத்தனத்தை என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அந்த பேரை அப்படியே அப்படியே போய் இந்த ஆர்டிக்கல்ல திட்டத்தின் தொடக்க விழாவினை அடுத்து பணிகள் தொடர்ந்து நடைபெற்றிருந்தால் இந்நேரம் எத்தனையோ துறைமுக நகரங்கள் தமிழகத்தில் தோன்றியிருக்கும், இதையெல்லாம் கெடுத்தது யார்? அந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் என்று அவர் சொன்னதாக அதை வந்து அப்படியே கோடிட்டு காமிச்சு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க இப்ப ஸ்கிரீன் கிராப் எடுத்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல கலைஞர் ஐயா பேசின எழுதின ரிலீஸ் பண்ண அந்த ஆர்டிகலை காமிச்சிருக்கிறாங்க. அவரே ரெண்டு வாட்டி இதை பயன்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அவர் இன்னொரு இடத்துல இதே வார்த்தையை சங்கிலிச்சாமி என்ற ஒரு சிறுகதை எழுதியிருக்காரு. அந்த சங்கிலிச்சாமி கதையில இதே சண்டாளன்ற வார்த்தையை பிரயோகம் செய்த செய்திருக்கிறாரு. இதோட உண்மைத்தன்மையை நம்ம பார்க்கிற பொழுது உண்மைன்ற ஒரு வெப்சைட்லேயே வந்திருக்கு. அந்த உண்மை உண்மையிலேயே யாருடைய உண்மைன்னு பார்க்கிற பொழுது மாதம் இருமுறை வரக்கூடிய திராவிடர் கழக பத்திரிகை இணையதளம், அதுலேயே இந்த சங்கிலிச்சாமின்ற கதையில ஜெயிலுக்கு போக வேண்டும் அப்பா, ம் இந்த சண்டாளன் இப்படி பண்ணிவிட்டான் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அப்போ கலைஞரையா நிச்சயமாக ஒரு சாதியை சிறுமைப்படுத்த இழிவுபடுத்த அதை சொல்லியிருக்க மாட்டார்னு நானுமே நம்புறேன். அப்ப அது ஒரு பொது சொல்லாக யாரையோ ஒருத்தரை வந்து ஒரு படிச்சொல்லாக ஒருத்தரை திட்டுற ஒரு சொல்லாக கூட பயன்படுத்தியிருக்கலாம். இப்ப சாட்டை துரைமுருகன் இப்படி பயன்படுத்தியது தவறுனா கலைஞர் ஐயாவை இதை பயன்படுத்திட்டாரு, இப்ப இதுக்கு என்ன சொல்லுவாங்க என்று நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அத்தனை பேருமே கிட்டத்தட்ட போர்க்குடி தூக்கி இருக்கிறாங்க. இதற்கு பதிலே இல்லை. நான் என்ன சொல்லுவேன், அரசியல் மேடை மட்டும் இல்லைங்க, பொதுவெளியிலேயே ஒரு குறைந்தபட்ச கண்ணியம் இருக்கணும். யாரையும் எதற்காகவும் இழிவாக பேசக்கூடாது, சாதி பேரை சொல்லி திட்டக்கூடாது, குறிப்பா ஒரு மறைந்த மனிதரை பத்தி தப்பா பேசவே கூடாது. கரெக்டு தானே? அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பிறகு அவரை இறந்து போன ஒரு மனிதனை தூக்கிட்டு வந்து மறுபடியும் அவருடைய பிணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இந்த இணையதளத்தில் இருக்கக்கூடிய சில ஆம்சார் கிரிட்டிக்ஸ்லாம் அவர் ரவுடி, கட்ட பஞ்சாயத்து பண்றவர், அவருடைய மரணம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே கிடையாது, அந்த அங்க என்ன பண்ணா தெரியுமா, இவன் எங்க என்ன பண்ணா தெரியுமா, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி, நீ ஏதோ பாடி கார்டா வந்த மாதிரி, நீ ஏதோ அவர் தெருமுக்கில் இட்லி கடை போட்டிருந்த மாதிரி திரும்ப திரும்ப இறந்து போன ஒரு மனிதரை பத்தி அவ்வளோ அசிங்கமா அவதூறா பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே இல்லை. நாங்க நீங்க பாத்துக்கிட்டே இருப்பீங்க, கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல எத்தனை போலீஸ் தலை உருண்டது, எத்தனை அதிகாரிகள் மாற்றப்பட்டு, ரொம்ப தீவிரமா எல்லா ஏசியையும் ரவுண்ட்ஸ் போக சொல்லி ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நாங்கள் வந்து பேசுவோம்னு ஒரு டாப் காப் வந்து சொல்ற அளவிற்கு இந்த இஷ்யூ வந்து எஸ்கலேட் ஆயிருக்கு. அப்ப இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் தாங்க பிரச்சனை. சாட்டை முருகன் சொன்னா அது தப்பு, மத்தவங்க சொன்னா அது தப்பு இல்லைங்கிறது ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட். அவதூறாக பேசுவது தவறு அப்படின்னா எல்லாரும் பேசுனது அவர் தான், அவதூறு தான். நாயெல்லாம் பிஏ வாங்கினது வாங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றதும் அவரு அவதூறு தான். இப்ப பிஏ படிச்சவங்களாம் அப்ப என்ன சிறுமைப்படுத்தப்படுகிறார்களா? அவர்களாம் மனிதர்களே கிடையாதா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஐயா திமுகவுடைய ஒரு பேச்சாளர், மேடையில அப்படியே அழகா பேசுவாரு. அவர் ஒரு மீ மெட்டீரியலாவே மாறினார். அவர் வந்து கொய்யால அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ரைமிங்கா ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை என்னால் சொல்ல முடியாது, நீங்களே போட்டுக்கோங்க. அதை அவர் பேசி அவர் ரொம்ப ஆபாசமா ஆளுநரை பத்தி ஆபாசமா பேசி திமுக கட்சியிலிருந்தே ரெண்டு முறை சஸ்பெண்ட் செய்யப்பட்டு திமுகவினுடைய மூத்த, திமுக மட்டும் தமிழ்நாட்டிலேயே மூத்த அரசியல் தலைவர்கள் ஒருவரான மதிப்பிற்குரிய அமைச்சர் திரு துரைமுருகன் ஐயா அவர்களே மேடையிலேயே தம்பி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த மாதிரி பேசுவதெல்லாம் நீங்க தவிர்த்துக்கங்க, இதெல்லாம் சரியில்லைன்னு கண்டித்து அந்த அளவிற்கு அவரே கட்சியினுடைய சீனியரே அவரே ஒரு வருந்தத்தக்க அளவிற்கு ஆபாசமாக பேசினார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவர் பேசியதற்காக அவர் மீது வந்து இந்த குண்டாசோ எஸ்சி எஸ்டி ஆக்டோ இவ்வளோ துரித நடவடிக்கை எதுவும் இல்லை. ரெண்டு வாட்டி கட்சி விட்டு சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆளுநர் பத்தி பேசுனது எஸ்கலேட் ஆனோன்னா அவரையுமே கைது பண்ணாங்க. இன்னைக்கு ரிலீஸ் ஆயிட்டார். இன்னைக்கு மோஸ்ட் வாண்டட் ஸ்பீக்கர்ஸ்ல ஒருத்தர் இருக்காரு, கழக பேச்சாளராக இருக்கிறார். அப்போ இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குங்க, இதை தான் நம்ம மாத்தணும். ஒண்ணு, சட்டம்னா சிங்கப்பூர்ல இருக்க மாதிரி எல்லாருக்கும் சட்டம், சாமானியன் முதல் அரசியல்வாதி வரைக்கும் எல்லாருக்கும் அதுதான். தப்புனா எல்லாருமே தப்பு. அப்படி இல்லைன்னா அரசியல் பழிவாங்குவதற்காக யாரோ ஒருத்தரை வந்து ஒரு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக சட்டத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தக்கூடாது. சவுக்கு சங்கர் விஷயமும் அதே மாதிரிதான். பெண் காவலர்களை பத்தி அவர் பேசுறதால யாருக்குமே ஏற்புடையது கிடையாது, வழக்கு போட்டிருக்கணும். ஆனா குண்டாஸ் போற அளவிற்கு ஒரு சீரியல் அஃபண்டர் பத்து கொலை பண்ணவங்க தொடர்ச்சியா சட்டம் ஒழுங்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறவங்க ஐம்பது வழக்கு இருக்கு அவர் மேல, போலீஸ்ல தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க மீது குண்டாஸ் போடுறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க, மெத்தனால கலந்து வைக்கிறானுங்க, அவனுங்க மேல குண்டாஸ் போடுங்க. ஆனா ஒரு சவுக்கு சங்கர் வழக்கு கூட ஓகே, அவரை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் இருக்காரு பாருங்க, இன்னும் அவர் வெளில வரல.
அவர் வந்து பெயில் கிடைக்காம இன்னும் சிறைச்சாலையில தான் இருக்கிறாரு. பேட்டி எடுத்த ஒருவர் மீது கடுமையான வழக்குகள் போட்டு உள்ள தள்ளுவது என்பது இது ரொம்ப தெளிவா. இதுக்கு மேல இன்னும் எத்தனை வழக்குகள், எத்தனை பேர், லிஸ்ட் தான் மாறுது. நேற்று சவுக்கு சங்கர், இன்னைக்கு சாட்டை துரைமுருகன், நாளைக்கு இன்னும் எத்தனை பேர் யூடியூப்ல வந்து கைது செய்யப்படுவாங்க. நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். அப்ப இந்த கருத்துரிமை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். உண்மையிலேயே அவதூறு பரப்புனா அவங்களை கைது செய்யணும், மாற்றுக்கருத்தே கிடையாது. அவங்க மீது வழக்கு தொடுக்கணும், அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், வழக்கு அவங்க எதிர்கொள்ளட்டும். ஆனால் விமர்சனமே கூடாது. எங்களை நோக்கி ஒரு சிறு விரல் நீண்டால் கூட அதுக்கு எதிராக நாங்கள் வந்து கடுமையாக நாங்கள் செயல்படுவோம் என்பது ஜனநாயகத்திற்கு அழகு அல்ல. இந்த விஷயத்துல உங்கள் கருத்து என்ன? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வழக்குல அடுத்தடுத்து என்ன நடக்குது? கிட்டத்தட்ட நான்காவது முறை நினைக்கிறேன் துரைமுருகன் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவது. இந்த வழக்குல நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது, அதையும் அவதானித்து அதையும் நம்ம நம்மளுடைய பக்கத்துல பதிவு செய்வோம். வேற எதை குறித்து பேசலாம், பிளீஸ் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம்.